நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ட்ரிப் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் சேர்ந்து நம்ம பசங்களோட கிளம்பியாச்சு ட்ரிப்புக்கு. எங்கடான்னு பார்க்குறீங்கன்னா நம்ம தருமபுரியில் இருக்கிற த ஒகேனக்கல்லுக்கு தான் கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். சரி, போகும்போது எல்லாருமே பைக்கில் போகலாமா காரில் போகலாமான்னு பிளான் பண்ணதில் பைக்லேயே போவோம். பைக்கில் தான் கொஞ்சம் நமக்கு வந்து ட்ராவலுக்கும் சரி போயிட்டு வரதுக்கும் சரி நல்லா ச யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கிலே கிளம்பிட்டோம். நாங்கள் கண்டிப்பாக எல்லாருமே போகும்போது ஹெல்மெட் போட்டு தான் போனோம். வீடியோக்காக ஹெல்மெட்டை ரிமூவ் பண்ணோம். பட் அது எந்த ஒரு வெஹிக்கிளும் போகாதனால சரி நாங்கள் மெதுவாக தான் போகலாம்னு சொல்லிட்டு ஹெல்மெட்டை ரிமூவ் பண்ணோம். எல்லாருமே ஹெல்மெட் கொண்டு போனோம். நீங்களும் போகும்போது ஹெல்மெட் கண்டிப்பாக கொண்டு போங்க, ஏன்னா சேஃப் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? சரி, நம்ம நம்ம ட்ரிப்பை பார்க்கலாங்களா? நம்ம போகும்போது கிட்டத்தட்ட ஆறு பேர் நாங்கள் மூணு பைக்கில் போயிட்டோம். ஏன்னா எந்த ஒரு நெருக்கடி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கே ஒரு ஸ்டாண்டு மாதிரி இருந்துச்சு.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரும்பு ஜூஸ் கரும்பு வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஜூஸ் போட போகிறோம்.
என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டால் நம்ம நண்பர் சொன்னார் பாருங்க, அதுக்கு ஒரு விளக்கம்.
ஸோ இதோட ப்ரொசீஜர் அங்கே பாருங்க, காமிக்கிற பாருங்க. முதல் எடுத்துட்டு போகிறோம், உள்ள விடுறோம்.
அதை பார்த்தீங்கன்னா அவர் கரும்பை உள்ளே இன்சர்ட் பண்ணி க்ளீன் பண்ணுற ட்ரை பண்ணி கிடந்தார். கிட்டத்தட்ட அவர் ஓரளவுக்கு சக்ஸஸ் பண்ணிட்டார். ஏன்னா அது ஸ்டாண்டை வந்து ரொம்ப டைட்டாக இல்லை, அதனால ஆடிச்சு. இருந்தாலும் அவர் கஷ்டப்பட்டு அதை க்ளீன் பண்ண ட்ரை பண்ணியிருந்தார். ஆனால் கடைக்காரண்ணா வந்து அண்ணே தம்பி வழி விடுப்பான்னு சொல்லிட்டு அவர் அவரே கொஞ்சம் நல்லா டெமோ காட்டினார். அந்த வீடியோ அப்புறமா உங்களுக்கு SHORTS இல் போட்டிருக்கேன், லிங்க்ஸ்னால் அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அவர் கிளிக் பண்ணி காட்டினார். ஓகே, இது எவ்வளோ ஆச்சு என்னன்னு விசாரிக்கும் போது ஆயிரம் ரூபாய் தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரிப்பு கிளம்பிட்டோம். போயிட்டு நாங்கள் நேராக போயிட்டு மீன் வாங்கி எடுத்து கொடுத்து ஆர்டர் செய்ய சொல்லிட்டோம்.
ஏய், என்ன மட்டும் எதை எடுக்கிற? மொத்தமா எடுக்கணும்.
சாப்பாடு செய்ய சொல்லிவிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் போயிட்டு நம்ம குளிக்கலாம்னு சொல்லிட்டு இடத்த ஸ்பாட்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆ, வாப்பா வாப்பா வாப்பா. யார் பின்னாடி? ஏய் சரத்து, அருண், எங்க போற?
எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் போனீங்கன்னா அது ஒரு பத்து பேருக்குள்ளே போனீங்கன்னா நல்லாயிருக்கும் எப்பவுமே ட்ரிப்பு.
ஷார்ட் கட்ல வரியா?
அதே மாதிரி குளிக்கிற இடத்துல தண்ணி கம்மியாக இருக்கணும். ஒரு ஆசைக்காக குளிக்க போகிறோம், ஒரு சந்தோஷத்துக்காக குளிக்க போகிறோன்னும் போது நாம் வந்து குளிச்சுட்டு நம்ம வீடு வந்து சேரணுன்றதுக்காக கரெக்டாக சேஃபாக பார்த்து குளிங்க. ஓகேங்களா? அடுத்து நாங்கள் போனோடனே சன்பாத் எடுத்தோம்.
ரெக்கார்டிங் தான் வருதுல்ல?
எடுத்தோடனே குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். குளித்த உடனே செம்ம ஹீட் குளிர்ச்சாச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு மணலில் போயிட்டு அரபிக்கடல் இருக்கிற மாதிரி எல்லாம் ம மணலில் புதஞ்சிட்டோம். புதஞ்சதுக்கப்புறம் சூப்பராக இருந்துச்சுங்க அந்த கிளைமேட்டு, ஹீட்டு செம்மையாக இருந்தது. நாங்கள் கிட்டத்தட்ட அதை எதிர்பார்க்காத ஒரு சுச்சுவேஷனு. இது வரைக்கும் மணலில் போய் அந்த மாதிரி ச குளித்தோடனே மணலில் உட்காரல. அப்புறம் குளித்து முடித்தோடனே நாங்கள் மீன் சொன்ன இடத்துல சமைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. சரி போய் சாப்பிட்லான்னு போய்ட்டு சாப்பிட்டீங்க. நாங்கள் குளிச்சுட்டு வந்தது செம்ம பசிங்க. சாப்பிட்டா அப்படியே செம்மையாக இருந்துச்சு. மீன் வறுவல், பொரியல், சாதம், ரசம் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட சாப்பிட போதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க.
என்ஜாய்மெண்ட் தான் முக்கியம்.
சாப்பிட்டு கரெக்டாக இருந்துச்சுங்க.
ஏ இது
சாப்பாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறுரூவா என்னமோ ஆச்சு. சாதம் இதெல்லாம் சேர்த்தே மீன் எடுத்து கொடுத்ததுலேருந்து எல்லா செலவும்.
பாத்தியா பாத்தியா எனக்கே வேலை வைக்கிற பாத்தியா நீ?
சாப்பிட்டு ஒருத்தர் டயர்டாகுதுன்னு சொல்லிட்டு படுத்தே படுத்துட்டாங்க.
என்ஜாய்மெண்ட் வேற எங்கடா கிடைக்கும் ஃபேரிங்ல? ஒரே ஒரு ஐநூறு ரூபாய்க்கு என்ஜாய்மெண்ட் எங்கடா கிடைக்கும்? அவன் போறான் கோவா, சிங்கப்பூர், மலேசியா.
அருமையான இருந்துச்சு இடம். கிட்டத்தட்ட இது சாப்பிட்டு ச எடுத்து மட்டும் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபால்ஸில் போய் கொஞ்ச நேரம் குளிச்சோங்க. குளிச்சுட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கிளம்பிட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா ஹெல்மெட்லாம் போட்டு கிளம்பியாச்சுன்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு எல்லோரும் எல்லா பொருளையும் செக் பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட போயிட்டு வந்ததில் செலவு பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூற்றம்பது ரூபாயிலேருந்து எட்நூறுவாக்குள்ளே வரணுங்க ஒரு ஆளுக்கு. நாங்கள் பெட்ரோல் செலவு எல்லாமே கணக்கு போட்டோம் அங்கேயே எவ்வளோ ஆச்சு என்னன்னு சொல்லிட்டு. பட்ஜெட்டில் திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து சுற்றுலாத்தலம், அதாவது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் வேணும் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன் நான். ஏன்னா பட்ஜெட்டில் போயிட்டு வரலாங்க. கிட்டத்தட்ட எட்நூறுரூவா பட்ஜெட்டில் நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் என்ஜாய் பண்ணேன். என்ன ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்கன்னா பைக்கில் போகும்போது நல்லாயிருக்கும். பட்டு சம்மர் டைமில் போனீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. தண்ணி கம்மியாக போகிறதுனால. தண்ணி அதிகமாக போகும்போது சம்டைம் வந்து ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணி கம்மியாக டைம் போனதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி சம்மர் டைமில் போகும்போது வெயில் அதிகமாக இருக்கிறதால நமக்கு வந்து அதை சுற்றி பார்த்திங்கன்னா மலைப்பகுதியாக இருக்கிறதுனால வறட்சியாக காணப்படுது. மற்றபடி ஒன்றும் இல்லை. மழை காலத்தில் போனீங்கன்னா வறட்சியெல்லாம் பசுமையாக இருக்கும். கிளைமேட் போகிறதும் வர்றதும் நமக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். இதே மாதிரி பட்ஜெட்டில் ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா எதனா இருக்கா யாருக்காவது அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.